நிராகரிப்பவர்னா யார்? உள்ளம் அறிவிக்கக்கூடிய செய்தியை நன்மை என்று அறிவிக்கிறது, அதை நிராகரிப்பவர்கள். தீமை என்று அறிவிக்கிறது, செய்யாதீர்கள்னு சொல்லுது, அதை நிராகரிக்கிறது. கெட்டதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறது, நல்லதுன்னு சொன்னால் செய்கிறதில்லை, மறுக்கிறது. அதெல்லாம் சரி, அவங்க சொன்னால் நான் கேட்க மாட்டேன்ப்பா, என்ன சொன்னால் நான் கேட்க மாட்டேன்ப்பா. நல்லதை கேட்டுக்கிட்டேன்னா அவங்க சொன்னால் நான் கேட்க மாட்டேன், இவங்க சொன்னால் கேட்க மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன். நல்லதை தான், கெட்டதை தான் செய்யக்கூடாது, கெட்டதை விட்டு தான் விலகணும். எதுவுமே கேட்க மாட்டேன் நான் விலகுவேன், எதுவுமே கேட்க மாட்டேன் நான் செய்வேன். இவர்கள் நிராகரிப்பார்கள். நிராகரிப்பார்னா எந்த ஊருக்காரன், எந்த ஜாதிக்காரன், எந்த மதத்துக்காரன் அதெல்லாம் கிடையாது. உன் மனசில் நல்லதை நிராகரிக்கிறியா, கெட்டதை ஏற்றுக்கிறியா, நீ நிராகரிப்ப. நிராகரிப்பது தலையில் எழுதி ஒட்டிக்கிறது இல்லை, நீங்களாக பட்டம் கொடுத்துறது இல்லை. இவங்களாம் நிராகரிப்பவர்கள், இவங்களாம் நம்பிக்கை கொண்டவர்கள், நீங்களாக கொடுத்துக்கிறது இல்லை. அந்த சூழலில் நான் எப்படி நடந்துக்கிறேன்? நல்லது சொல்லும்போது நான் ஏற்றுக்கிறேன்னா, நீங்கள் நல்லதுன்னு சொன்னதுனால இல்லை, அது நல்லது தானான்னு நான் விளங்கி அந்த விளக்கத்தை நான் மறுக்கிறது. நான் நல்லதுதான் சொன்னேன், நீங்கள் சொன்னது நல்லதானான்னு அவர் முதல்ல புரியணும் இல்லை, அவரு அதை தான் ஏற்றுக்கணும். நீங்கள் சொன்னதுனால ஏற்றுக்கணுன்றது கிடையாது. எனக்கே விளங்கி நல்லதுன்னு தெரிஞ்சு இப்போ நான் நிராகரிக்கிறேன் இல்லையா, அதுதான் நிராகரிப்பு. நான் சொல்லுவான், எனக்கெல்லாம் தெரியும், நான் தெரிஞ்சு தான் பண்ணுறேன். என்ன பண்ணுற? அக்கிரமம் பண்ணுறேன். அவர்களை நிராகரிப்பன்னு இப்போ அப்படி தான் நீங்கள் அடையாளம் காண முடியும். எனக்கு தெளிவாக தெரியும் இது நல்லதுன்னு, ஆனால் செய்ய மாட்டேன். அவர்களுக்கு வழிபடாதுன்னு சொல்கிறான். இல்லைன்னா நம்ம யார் நிராகரிக்கிறா, யார் ஏற்றுக்க நமக்கு தெரியாது இல்லையா? மனசுல இருக்கிறது எப்படி தெரியும் நமக்கு? திருநீர் வச்சவங்களும் நல்லவங்க, குல்லா போட்டவங்க நல்லவங்க, சிலுவை போட்டவங்க நல்லவங்க, அப்படி இல்லை. மஞ்சள் ஆடை மஞ்சள் ஆடை கொடுத்துருந்தா, சிவப்பு ஆடை கொடுத்துருந்தா நல்லவங்க, இல்லை அவங்க கெட்டவங்க அப்படி முடிவு பண்ணுறது இல்லை. அவங்களே அறிவிக்கிறாங்க, தெளிவாக அறிவிக்கிறாங்க. யார் அறிவிக்கிறா? உங்கள் வீடுகளிலே பாருங்கள், உங்கள் பிள்ளை சொல்லலாம், உங்கள் அப்பா சொல்லலாம், அம்மா சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு தெரியாது நீங்கள் செய்யக்கூடிய தப்பு, ஆனால் உங்கள் குடும்பத்தாருக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டால் காப்பாற்றுறதுக்கு ஆள் வேணும் இல்லை, உங்கள் குடும்பத்தார் தான் வருவாங்க. மற்றவங்களுக்கு தெரியாது. நீங்கள் பெரிய கோட்டை கட்டுறீங்க வீடு, உங்கள் வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, வெளியிலேருந்து கூட பார்க்க கூட முடியாது, மாடிப்படி ஏறுன்னு பார்த்தா கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு சுவர் எழுப்பி வச்சுருக்கீங்க, யாரும் பார்க்க முடியாது, கோட்டையெல்லாம் கட்டியிருக்கீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியுமா இல்லையா நீங்கள் செய்கிறது? அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நியாயத்தை பின்பற்றக்கூடாது இருந்தால் அவருக்கு என்ன அறிவிக்கிறான், இந்த நிராகரிப்பவருக்கு நீ வழிபடாது. இதை பற்றி தெரியாதவங்களை எப்படி நீங்கள் நிராகரிப்புன்னு சொல்ல முடியும்? உங்களை பற்றி தெரியாத ஒருத்தருக்கு எப்படி நம்பிக்கொண்டு நீங்கள் சொல்ல முடியும்? உங்களுக்கு தெரியும், அவங்க உங்களை சுற்றி தான் இருக்காங்க, குடும்பத்தாராக இருக்காங்க, சொந்தக்காரங்களாக இருக்காங்க, நண்பர்களாக இருக்காங்க. அவர்களை பற்றி அறிவிக்கின்றான், இந்த நிராகரிப்பவருக்கு வழிபடாது. உங்களுக்கு தெளிவாக தெரியுது, இவன் தப்பு பண்ணுறான், அக்கிரமம் பண்ணுறான், நல்லது பண்ணுறாங்க. இப்போ கெட்டது செய்யக்கூடிய அவனை, தெளிவாக தெரிஞ்சு செய்யக்கூடிய அவனை, அந்த நிராகரிப்பவனை நீ வழிபடாதுன்னு சொல்கிறான்.